இவ்வளோ நேரம் வந்து மனப்பாடமாக சொல்லுங்க.
என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி.
மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா?
அது பாருங்க, தமிழில் பாவமாக இருக்கு, வஞ்சிக்கலாமா? இங்கிலீஷில் என்ன போட்டிருக்கு? மனுஷன் தேவனை கொள்ளையடிக்கலாமா? Can a man rob God? நான் கொஞ்ச நாள் சர்ச்சு நடத்தினேன். ஏன்னா ஜஸ்டின் பிரபாகர் இறந்த உடனே ஜஸ்டின் உயிரோடு இருக்கும்போது எனக்கு கேட்டார், எங்கள் சர்ச் 6 மாதம் நடத்தி கொஞ்சம் ஷேப் பண்ணுங்க, நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா போகிறீங்க, நான் ஆல் ஓவர் இந்தியா மினிஸ்ட்ரி பண்ணுங்க, mass crusade, 112 mass crusade, anywhere from small crowd to big crowd. Small crowd ஒரு 10,000 people to 25 lakhs எல்லாம் வரும் நார்த் இந்தியாவில். இப்படி நான் குரூசேட் பண்ணிட்டு இருக்கும்போது சொன்னார் ஜஸ்டின் டக்குன்னு வீட்டுக்குள்ளே வருவார், என்ன எல்லாம் உலகம் முழுதும் இந்தியா முழுதும் ஊழியம் செய்கிறீங்க, நான் மெட்ராஸ் தான் இருக்கேன், நான் செஞ்ச உடனே நீங்கள் அங்கே போய் சர்ச்சு உண்டாக்குங்கன்னு. அவர் இறந்து போகும்போது ஜெபதரைக்கு, எசேக்கியா பிரான்சிஸ், வசந்த் எட்வர்டு இவங்க எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு, இந்த சர்ச்சு ஜான் பால் தான் நடத்தணும், ஃபெய்த் டீச்சிங் அவர் தான் இந்தியாவில், வேறு எதுக்கும் போக மாட்டாங்க அப்படின்னு கொடுத்துட்டார். நான் அமெரிக்காவில் விக்டர் ஞானராஜ் சும்மா தொந்தரவு பண்ணிட்டு இருந்தார், உங்களுக்கு தான் சர்ச்சு வந்துருங்க. நான் அமெரிக்காவில் வரத்துக்குள்ள அந்த சர்ச்சு 5-6 பாகமாக பிரிஞ்சு போச்சு. ஏன்னா அது ரெயின்போவாக இருந்துச்சுல்ல, பல கலரில் போயிடுச்சு. நான் வரும்போது ஒரு 20 பேர் இருந்தாங்க. அந்த 20 பேர் வச்சு 4 மாசத்துல, நல்லா கவனிங்க பாஸ்டர், இந்த 20 பேர் வச்சு 4 மாசத்துல 700 பேரான. 20 பேர் வச்சு 4 மாசத்துல 700 பேர். அப்புறம் டி மோகன் என்னை வந்து கேட்டார். அவர் 80லெல்லாம் நான் விபி ஹாலில் பேசும்போது அங்கே தரையில் அப்படி உட்காந்துருப்பார். அவர் 90ல் வந்தார், கேட்டார். அவரை வந்து கோடம்பாக்கம் அசம்பிளி ஹாலில் ட்ரை பண்ணாங்க, பிடிக்கலன்ட்டாங்க. அவர் இப்படி தெருவில் தேங்காய் மட்டை வச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தார். கோகனட்டை வச்சுட்டு போனார். ஓவன் ராபர்ட்ஸ் பார்த்தார், ஏய் தம்பி என்னப்பா முதல்ல டவுனாக போகிற, என்னன்னு கோடம்பாக்கத்தில் போனேன், வேணான்ட்டாங்க, நான் ஊருக்கு போகிறேன். ஏய் போகாத, கிளாடி ஈஸ்வரராஜ் டி நகரில் குரூசைட் போட்டிருக்காரு, அவருக்கு நீ டிரான்ஸ்லேட் பண்ண அந்த சோலெல்லாம் உனக்கு வச்சு சர்ச் ஆரம்பிக்கிறான். ஓவன் ராபர்ட்ஸ் அவர் சோல் ஒரு 140 சோல் என்னமோ வந்துச்சு. அதை வச்சு உங்களுக்கு ராயபுரத்தில் ஓவன் ராபர்ட்ஸ் சர்ச் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் ஏஜியில் வந்தார். இப்போ யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் என்ன வந்து கேட்டார், என்ன பிரதர், இந்த இந்தியாவில் பேர் பிரியதாஸ், ஜான் பிரியதாஸ். எப்படி ஜான் பால் ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு நான் அமெரிக்கா போனோடனே, நான் அமெரிக்கா போகும்போது ஆசீர்வாதமாக தான் போனேன். நான் போகிறதுக்கு முன்னால் எனக்கு வேலை, அப்போல்லாம் ஐடி பீப்புளெலாம் பிறக்க கூட இல்லை, 54 வருஷத்துக்கு முன்னால். போகிறதுக்கு முன்னால் எனக்கு வேலை, சம்பளம்லாம் வந்துச்சு. ஜீவானந்தம் தினக்கு நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம், புரசவாயிருக்கோம் சர்ச்சுக்கு போய், சுந்தரம் சர்ச். என்ன பிரதர் இவ்வளோ சம்பளம் கொடுக்குறோம் போக மாட்டேன், எனக்கு போக பிடிக்கல. நான் இங்கே 150 வில்லேஜ் ப்ரீச் பண்ணியிருக்கேன். நான் 20 வயசில் ரொம்ப ரேடிக்கலாக சேஞ்ச் ஆகிட்டேன். ட்ரெயின்லலாம் ப்ரீச் பண்ணுவேன், இங்கிலீஷில் தான் ட்ரெயினில் ப்ரீச் பண்ணுவேன். ஆற்றுக்கால் கொடுப்பேன், தாம்பரம் டு மெட்ராஸ், தாம்பரம் டு மெட்ராஸ் எல்லாம் ஹிந்து வச்சுட்டு இப்படி பார்ப்பாங்க, இப்படி இறக்கி பார்ப்பாங்க. பரவாயில்ல, நல்ல இங்கிலீஷு பார்க்க கூட பரவாயில்ல, நல்லா தான் இருக்கார், பெரிய குடும்பம் போல, வம்பு பண்ணக்கூடாதுன்னு அவங்க சாமி முடிக்கிட்டான். ஸ்டேட்மெண்ட் வந்துச்சு, let your hand right now, கை தூக்கி யாரு அப்படியே பார்த்து கை தூக்குவோம். ஆல்டர் கால் ட்ரெயின்லேயே கொடுத்துட்ருக்கோம். இப்படி ரேடிக்கலாக போயிட்டு இருக்கும்போது இப்போ வந்து சுந்தரம் சர்ச்சில் ஃபர்ஸ்ட் டே பேசினேன், த டிஸ்பென்சேஷனல் faith. இந்த காலத்துலேருந்து அடுத்த காலத்துடைய ஆசீர்வாதத்தை யூஸ் பண்ணலாம் விசுவாசனால. அடுத்த ரெண்டாவது நேரம் பேசணும். அதுக்கு உதாரணம்னா, நூற்றுக்கு அதிபதி நியாயப்பிரமாண காலத்திலிருந்து இந்த விசுவாச காலமாகிய நம்ம காலத்திற்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். நம்மளும் இந்த விசுவாச காலத்தில் இருக்கிற நாமும் 1000 வருஷ அரசாட்சி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆமென். வியாதியே வராது, பண பிரச்சனையே வராது, அப்படி ஜீவிக்கலாம். ஆமென். இப்ப மோகன் கேட்டாரு, எப்படி இப்படி 4 மாசம் நீங்க தான் பெரிய ஆளு, 3000 பேர் வச்சிருக்கீங்கன்னு. அது எத்தனையோ வருஷமாச்சு இவ்வளோ வாரத்துக்கு, நீங்க என்ன 4 மாசத்துல 700 எப்படி செஞ்சீங்கன்னு. ஓ, கேட்டீங்களா, அதனால நான் சொல்றேன். கேட்காம அட்வைஸ் கொடுக்கக்கூடாது, வெறும் வயசாயிடும், 2 வயசாயிடும். Oh, you want to know? Yeah, tell me brother. என்ன பிரதர் இப்படி நான் சொன்னேன், உங்களுக்கு 3000 பேர், எனக்கு சண்டே மார்னிங் 700 பேர். அப்போ பைபிள் ஸ்டடி வைக்கிறீங்களா, புதன்கிழமை வைக்கிறேன், எவ்வளோ வருது? 1000 அதுவா அந்த மாதிரி தான் வரும். எனக்கு 700 சண்டே மார்னிங் பைபிள் ஸ்டடி வச்சா 300 வந்துச்சு. 2 சண்டே 2 வீக் பார்த்தேன், ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆண்டவரே கொண்டு வரும், கொண்டு வாரும், கொண்டு வாரும், ஆத்மாவை கொண்டு வாரும். அப்படியே ஒரு 300 300. ஸோ நீங்கள் பைபிள் ஸ்டடி எங்கே வைக்கிறீங்கன்னு கேட்டேன். அஃப்கோர்ஸ் இந்த சர்ச். அந்த அஃப்கோர்ஸ் தான் நான் மாற்ற போகிறேன். நான் எங்கே தெரியுமா வைக்கிறேன்? 2 வாரம் பார்த்தேன், 300 வருது. நான் வெளியே போய் கிரவுண்டில் ரெண்ட் பண்ணுவேன். பைபிள் ஸ்டடி எங்கே? வெளியே. ஒரு சின்ன மேடை போடுவேன், டியூப்லைட் போட்டு மியூசிக்கு எங்கள் சர்ச்சு டீக்கன்ஸ்லாம் பாடுவாங்க. அங்கே ஹாஃப் அன் ஹவர் டீப்பாக பேசுவேன். இங்கே 300 வருது பில்டிங் உள்ள, வெளியே எனக்கு 3000 வருது. Sunday morning 700, Bible study 3000. அங்கே பிரசங்கம் பண்ணி ஆல்டர் கால் கொடுப்பேன். அங்கே ஒரு 400 ஆல்டருக்கு வருவாங்க. முன்னால் ஆல்டர் காலுக்கு வென்ஸ்டேலாம் சொல்வேன் நீங்கப்பா. ஸோ ஆல்டர் கால் வருவாங்க, எல்லாம் கேட்குறாங்க, இவர் இவ்வளோ டீப்பாக பேசுகிறாரு, இவர் சர்ச் எங்கே? அவங்களே கேட்குறாங்கப்பா சர்ச் எங்கன்னு. அவர் சர்ச்சு இதே கிரவுண்டில் சண்டே வருங்க. அவர் 2 பஸ் அனுப்புவார். சர்ச்சு பேர் வேர்ட் ஆஃப் ஃபெய்த்னு போட்டிருக்கோம். அந்த பேரில் வந்து வந்தோடனே ஏறிட்டு வாங்க. வாரம் வாரம் 50, 60, 70 புது ஆத்மா. மகன் நான் அப்படியா, கொஞ்சம் செலவு பண்ணணும் இல்லையா? கொடுக்காம எதுவும் வராது. ஆமென். கொடுக்காம பேங்க்கில் டெபாசிட் போடாம பேங்க்கை திருடுறவன் இருக்கால, திருடுற எவனும் அவன் பேங்க் அவன் அக்கௌண்ட் அது உள்ளே இருக்காது. விதைக்காம இருக்க பார்க்குறோம், திருடன் தானே. அதனால கொடுக்கணும் சொன்னேன், ஸ்பெண்ட் பண்ணணும். அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் செல் குரூப் வச்சுருக்கீங்களா? ரைட்டு. அதெல்லாம் 10 பேர் 12 ஆனாக்கா அது ஸ்ப்ளிட் ஆகணும். 10 பேர் ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்த்து ஒரு வருஷமா 2 வருஷமா அதே முகத்தை பார்த்தா இப்போ ஏதாவது குறை தெரியும்ல. புது புது ஆத்மா பார்த்தா குறை தெரியாது. நான் சொன்னேன், இந்த 10 பேர் வச்சு செல் குரூப் நடத்துறத ஒரு மாட்டு வண்டி வச்சு வைக்கோல போட்டு பிளாங்கெட் போட்டு குச்சை வச்சு ஒரு 10 டியூப்லைட் வச்சு வெளியே மீட்டிங் போட சொன்னேங்க. அங்கே போட்டால் 200 பேர் வராங்க. இதை செய்யுங்க. இல்லை, 4 மாசத்துல 700 ஆயிடுவீங்க, 700 இருக்கீங்க, வேகமாக போறீங்களே, நான் செய்யறத நீங்க செஞ்சா 30,000 40,000 ஆயிடுவீங்க. அவர் செய்ய ஆரம்பிச்சாரு. ஷேக்கினால பால் மோச செய்ய ஆரம்பிச்சாங்க, எல்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆமே. ஏன் தெரியுமா? இயேசு 99 ஆடு உள்ள இருக்குது, வெளியே எத்தனை இருந்துச்சான்? ஒண்ணு. அதை தேடி போனாரு. இப்போ ஒரு ஆடு தான் உள்ள இருக்கு.
99 வெளியே இருக்கு, தேடவே மாட்டீங்களே. அவங்க தேடி நமக்குள்ள வரும், நம்ம இல்லை தேடி போகணும். ஆமென். இந்த ஐடியா எத்தனை பேருக்கு புரியுது? கைத்துங்க. ஆமென். நம்ம வெளியே போனா காத்து கிடக்குறாங்க ஆத்துமாக்கள். நம்ம போய் பாட்டு பாடி ஜாம் பண்ணி அவங்களுக்கு செய்தி கொடுத்தா நம்மளை தேடி வர்றாங்க. எங்க அந்த சர்ச்சுன்னு கேட்குறாங்க. ஆமென். சர்ச்சுக்குள்ள வந்தோடனே நிறையா காரியம் இதெல்லாம் இந்த மாதிரிலாம் செய்யணும். இதில் இருக்க 31 நாள் காரியம் செஞ்சீங்கன்னா இதில் என்ன நாளாக போட்டிருக்குன்னா, சர்ச்சுக்குள்ளே வந்தால் இங்கே கிரீட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. இந்தியாவில் வழியில் கிரீட்டிங் கொடுக்குறாங்களே, வாங்க வாங்கன்னு. அவங்க வந்து நம்ம சர்ச்சில் என்ன பண்ணுவாங்க, அமெரிக்கன் சர்ச், நான் போன சர்ச் 12 டோர் இருக்கும், 5000 மெம்பர் சர்ச், அமெரிக்கன் சர்ச். அதான் நான் அட்டன் பண்ணேன். அந்த ஒவ்வொரு இதுலேயும் இருக்கும்போது ஒரு கேட்டில் மாத்திரம் ரொம்ப கூட்டம் வரும். நான் என்னன்னு விசாரித்தேன், அந்த கேட்டில் மாத்திரம் நிறைய பேர் போகிறாங்க. என்ன விஷயம் தெரியுமா? அந்த அம்மா வரும்போதெல்லாம் பார்ப்பாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, இந்த மாதிரி சிரிப்பை நான் பார்த்ததே இல்லையேன்னுவாங்க. என்ன அழகாக சிரிக்கிறாரு, அவரும் அழகாக சிரிக்கிறாரு அப்படின்வாங்க. அப்புறம் ரொம்ப மேட்சாக போட்டிருக்காரு, ஷர்ட்டும் பேண்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குமா, உங்கள் புடவை எல்லாம் மேட்சாக இருக்குது, உங்கள் தலை சீவெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது அப்படின்னு அவரை பார்த்து ரொம்ப நல்லா இருக்குது, க்ளீனாக இருக்குது. இப்போ அடுத்த வாரத்தில் என்ன ஆகும், அவர் நல்லா சிரிக்கிறேன்னான்னு கண்ணாடி பார்த்து சிரிச்சுப்பார். அவர் நல்லா இன்னும் நல்லா தலை சீவார். நீங்கள் சொன்ன காரியம் இன்னும் இம்ப்ரூவ் ஆகல, இவர் மூக்க பாரு மூக்க அப்படின்னா அவன் ஏன் அந்த பக்கம் வரப்பாரு? போயிடுச்சு. நீங்கள் ஒருத்தரை தூக்கும் போது இதை தூக்குனீங்கன்னா இப்போ சொல்லுங்க, இப்போ ஒரு 6 அடி உயரம் தூக்கணும்னா நான் என்ன பண்ணணும்? இது மேலே ஏறி நிற்கணும்.